இந்த விஷயத்தை வேறு யாராவது தலைவர், குறிப்பாக பாஜகவிலிருந்தோ இல்லை இந்து அமைப்புகளிலிருந்தோ யாராவது பேசியிருந்தாங்கன்னா இத்தனை நேரம் பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அது சம்பந்தமாகவே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலெல்லாம் டிபேட் போயிருந்திருக்கோம். ஆனால் எங்கே பார்த்தாலும் கண்டன போஸ்டர்கள், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் எதிராக மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் இது சம்பந்தமாக எந்த மீடியாக்களிலும் பேசப்படுவதில்லை. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடியவர் ஆ ராசா, முன்னாள் அமைச்சர், எம் இப்பொழுது எம்பியாக இருக்கிறார். அவர் வ உ சிதம்பரனாரை மிகவும் கேவலமாக கொச்சையாக ஈவேராவிடம் தனது மகனுக்கு வேலை வேண்டி கெஞ்சி நின்றார் அப்படிங்கிறத மாதிரி சொல்லப்போக, வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக எங்கே பார்த்தாலும் அவருக்கு கண்டனமும், அது பொது தளத்திலே அவர் மன்னிப்பு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த திமுக அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னா எங்கள் சமுதாயமே அந்த கட்சியை புறக்கணிக்கும் அப்படின்னு ஒரு மிரட்டல் எடுத்திருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே எனக்கு ஒரு வருத்தம். வெள்ளாள சமுதாயம் மட்டும்தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. வேற சில சமுதாயங்கள் மூணு மூணு பா சோசியல் மீடியாவில் கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்க்க முடியுது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகமே அணி திரண்டு ஆ ராசாக்கு இந்த மாதிரி நீ ஆபாசமா பேசுற, இந்த ஆபாச ராசா நீ எப்படா நிறுத்துவ அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி அடுத்தவன் பேச மாட்டான். இதுல வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களையும் ஒரு ஜாதிக்குள்ள கொண்டு போய் அடக்கி அவர் ஒரு ஜாதிய தலைவர் மாதிரி சித்தரிக்கிறதுக்கு இந்த திராவிடத்தோட தாக்கம், இந்த திராவிட இயக்கங்களுடைய தாக்கம், இந்த ஊடகங்களின் நரித்தனம், எங்களுடைய கேவலமான இந்த சமுதாய செயல்பாட்டாளர்னு சொல்லக்கூடிய எங்களுடைய கேவலமான செயல்பாடுகள் சேர்ந்து மேலும் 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 இந்த மாதிரி தேசிய தலைவர்களை ஒரு ஜாதிக்குள்ள கொண்டு போய் அடைக்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட நிலைமை, வருந்தத்தக்க நிலைமை. இதை நம்மளால கூட மாற்ற முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் தான் எனக்கு இருக்கு. என்ன காரணம்னா, வ உ சிதம்பரம் பிள்ளையோட தியாகம், the most unsung hero of the Indian history. எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தாரு, எவ்வளவு விதமான பிரச்சனைகள், வீட்டுல வரவனுக்கெல்லாம் சோறு போட்டவர், கடைசியில தாம் பசங்களுக்கே ஒழுங்கா சோறு போட முடியாம, துணிமணி வாங்கி கொடுக்க முடியாம, அவருடைய வீட்டு கடன் பிரச்சனையை தீர்க்க முடியாம வாழ்ந்த ஒரு உன்னத மனிதனை, அதுவும் எல்லாரும் சாகும்போது தன்னுடைய ஆஸ்தி என்ன, தன்னுடைய சொத்து என்னன்னு பட்டியலிட்டு தன்னுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊர் நம்ம ஊர்ல நான் யார் யாருக்கிட்ட என்னென்ன கடன் வாங்கியிருக்கேன், அவங்களுக்கு இதெல்லாம் நீங்க செட்டில் பண்ணணும், நான் செத்ததுக்கு அப்புறம் கூட சிதம்பரம் வந்து கடனை வச்சுட்டு செத்துட்டான், சிதம்பரம் பரம்பரை வந்து என்கிட்ட வாங்கின கடனை கொடுக்கல அப்படின்னு யாரும் பேசிடக்கூடாதுன்னு வாழ்ந்த ஒரு உத்தம தலைவரை அவர் இறந்து போய் எழுபது எண்பது ஆண்டுகள் கழித்தும் இந்த திராவிடம் சிறுமைப்படுத்துவது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஏதோ நான் போற போக்குல சொல்ல, வ உ சிதம்பரம் பிள்ளையோட அவங்களோட பேத்தி யூடியூப்ல எல்லாம் பேசுவாங்க, மரகத மீனாட்சி அம்மா, அவங்களும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சு பேசியிருக்காங்க.
மாறு
ஒண்ணு. ரெண்டாவது, வ உ சி வாழ்ந்த காலத்திலேயே அவர் பணத்துக்கு கஷ்டப்பட்டு ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி மெட்ராஸுக்கு வந்து பெரம்பூர்ல மளிகை கடை வச்சு சிந்தாதிரிப்பேட்டையில தள்ளு வண்டியில மண்ணெண்ணெய் வித்துட்டு போற காலகட்டத்திலேயே இந்த ஆராசாவோட அப்பா இருக்காரு ராமசாமி நாயக்கரு, நீ என் பத்திரிகைக்கு எழுதுறதுக்கு வா, நான் உனக்கு நான் சம்பளம் போட்டு தரேன், உனக்கு என்ன வேணுமோ நான் பண்ணி தரேன் அப்படின்னு ஒண்ணு, நான் இதுக்காக வந்தேன், என்னுடைய பிறப்பு பாரத மாதாவுக்கு சேவை செய்வது, என்னுடைய பிறப்பு இந்த தேசத்தின் விடுதலைக்காக வாழ்வது, நான் ஒரு தேசியவாதி, எனக்கு பசியோ பட்டினியோ கஞ்சியோ கூழோ அடுத்த வேலைக்கு எனக்கு சோத்துக்கே வழி இல்லைன்னா கூட என்னுடைய கொள்கைக்கு மாறாக என்ன தேசியத்தையும் தெய்வ தெய்வீகத்தையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்றே கடைபிடித்து வாழ்ந்த வாழ்ந்து மறைந்த ஒரு சனாதனி, ஒப்பற்ற சனாதனி வ உ சிதம்பரம் பிள்ளை. அவரு போயா இவங்கள்ட்ட கை நீட்டி காசு வாங்க போறாரு? அவருக்கு தென்னாப்பிரிக்காவிலிருந்து வர வேண்டிய பணத்தைய கடுமையா கேட்காம, பாக்குறவங்க புரிஞ்சுப்பாங்க நான் எதை சொல்றேன்னு, கடுமையா கேட்காம அந்த பணம் இருந்தால் என்னுடைய வீட்டுக்கு நலம் நலமா இருக்கும்னு சொல்லி நயத்தகு நாகரிகத்தோட வாழ்ந்து மறைந்த திரு வ உ சிதம்பரம் பிள்ளைய இப்படி கேவலப்படுத்துறதுங்கிறது, அவர் இறந்த பின் மீண்டும் அவருக்கு தண்டனை வழங்குகிறார்கள் இவர்கள். பிரிட்டிஷ்காரன் கொடுத்த தண்டனையை விட கேவலமான அசிங்கமான அருவருப்பான பேச்சு இது. ஏன்னா அவர் நினைச்சிருந்தாருன்னா என்ன வேணாலும் செஞ்சிருக்க முடியும். அவரை போய் இப்படி கேவலப்படுத்துறதுங்கிறத வன்மையா கண்டிப்போம். நம்முடைய வேலை பல மடங்கு அதிகமாகிறது. ஏன்னா இவங்களை மாதிரி பேசக்கூடியவங்களை வாயிலேயே போட்டு, நான் சொல்றது கருத்து ரீதியா, சித்தாந்த ரீதியா, வன்முறையா சொல்ல, சித்தாந்த ரீதியாக இவங்களை அடக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் திராவிடத்தின் வெளிச்சம் மங்கி இந்து இயக்கங்கள், தேசிய இயக்கங்கள், இந்த தேசபக்த இயக்கங்கள் வலுப்பெற வேண்டும் என்பதுதான் இந்த ஆபாசராஜாவோட பேச்சை காமிக்குது. ஆபாசராஜா பே பேச்சை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வ உ சி அவர்களுடைய நூற்றி ஐம்பதாவது ஜெயந்தி, நூற்றாண்டு அந்த விழா நூற்றி ஐம்பதாவது. அதை தமிழகம் எந்த இடத்துலையும் பெரிய அளவு செலிப்ரேட் பண்ணல. மாறாக ஒரு தலைவருக்கு நூறாவது ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்காங்க. டாய்லெட்லேருந்து எல்லாத்துக்கும் அவர் பேரில் தான் திறந்து கட்டடம் திறந்து வைக்கிறாங்க.
அதுல இனிமே யாராவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்னு சொல்றதை கூட கலைஞர் பேருந்து நிலையம்னு சொல்லுங்கன்னா நான் வலியுறுத்துறேன். ஏன்னா சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? இவர் காளை அடக்கினாரா? இல்ல இவரால தான் ஏற்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்புலன்குளம் கூட அடக்க முடியாத ஒரு மனிதர் காளை அடக்கினாரா? இல்ல. அந்த ஊர்லயே என் பேரை வைக்காத, இவர் பேரை வைக்காதீங்கன்னு சண்டை போட்டான். ஆனா வ உ சிய இந்த மண்ணை இவ்வளவு கேவலமா நடத்தும் போது ஒரே ஒரு விஷயம்தான், இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ், நான் சொல்றது இந்திரா காந்திக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கட்சி, காமராஜர் இருந்த காரணத்தினால, நிஜலிங்கப்பா மொரார்ஜி தேசாய் இருந்த காரணத்தினால ஓரளவுக்கு அவங்களுடைய காமராஜர் பேரை சொன்னாங்க. நம்ம ஆட்சி வந்து தான் தூத்துக்குடி போர்ட்லையும் அவருக்கு பல்வேறு நினைவுகள்லாம் செய்கிற மாதிரி நடந்திருக்கு. அதனால இந்த திராவிட மாடல்ங்கிறது ஒழிக்கப்பட வேண்டியது, நசிக்கப்பட வேண்டியது.